வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் திருமுறையும் எட்டாம் திருமுறை. சுந்தரமூர்த்தி, திருவெண்ணை நல்லூர். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெள்ளை நல்லூரட் துறையுள் அத்தா உன்காலாய் இனி அல்லேன் எனலாம். நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக வருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பான் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உன் காலாய் இனி அல்லேன் எனலாம். காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன் மாமணி உந்தி சீரூர் பெண் தென்னை பால் வெண்ணை நல்லூரட் துறையுள் ஆரூரான் எம் பெருமார்கால் அல்லேன் எனலாம். ஆழ் ஆல திருமழப்பாடி. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடமேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேன். ஏறார் முப்புரம் எரியச் சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழப்பாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரான் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்ல பரலோகத் திருப்பாரே. பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணிகளைக் களைவாய் ஓடு நன்கலனாக உன் பலிக்குழல்வானே, காடு நின் இடமாக கடுவிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. பன்னிடை தமிழொப்பாய் பழத்தினின் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடுவிருட் சுடரொப்பாய் மன்னிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன். திருநீலகண்டத்துக்கு யவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாது இயற்கை இயற்பகைக்கும் அடியேன். இளையான் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன். வெல்லுமாக விழவல்ல மெய்ப்பொருள்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன்.
அல்லிமென் முல்லையந்தார் அமர்நிதிக் கடியேன் ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்காலே பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியாருக்கும் அடியேன் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழுநீறு பூசிய முனிவருக்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியாருக்கும் அடியேன் ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்காலே மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன் திருநீல கண்டத்து பாணனாருக்கடியேன் சடையன் இசைஞானிக் காதலன் திருநாவலூர்கோன் என்னவனாம் அரண அரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானிக் காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுப்பார் ஆரூரில் அமனுக்கு பாவாரே. திருச்சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் மாணிக்க வாசக பெருமான் விரையார் கழற்கென் கைத்தான் தலைவைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பியுள்ளம் பொய்த்தான் தவிர்த்துன்னை போற்றி சயசய போற்றி என்னுங் கைத்தான் நெகிழ்விடேன் உடைய என்னை கண்டு கொள்ளே யானெனதும் பிறப்பஞ்சேன் இறப்பதற்கென் கடவேன் வானையும் வானேயும் பெறில் வேண்டேன் மண்ணால் வான் மதிப்பிரான் தேனையும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமானும் மானையுன் உன்னருள் பெருநாவென்றல் வருந்துவேனே. ஆமன்றின் திருவடிக்கே ய திருவடி யகங்குழையே எனன் புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரைத்தேத்தேன் பூ புத்தளிர் கோமானின் கோயில் துகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. உம்பருக் கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊற்றையென் ஊற்றனுக்கும் வம்பெனப் பழுத்தென் குடி முழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட் டொனி சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட் டுன்னைச் சிக்கெனப் பிடித்தேன் எங்கெந்து எழுந்தருள்வாய் நீயே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினே வினைந்த ஆர் அமுதே பொய்மையே பொறுக்கி பொழுதினை சுருக்கும் புழுதலை புலையனேன் என்றுக்கும் செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.